அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். சமஸ்கிருதம் தமிழருடைய வாழ்வையும் தமிழருடைய சமயத்தையும் திராவிட இனம் ஒட்டுமொத்தத்தையும் அது எப்படி சீரழித்து வந்தது என்பதை இதற்கு முந்தைய 3 பதிவுகளிலே உங்களோடு நான் பேசியிருக்கிறேன். இன்றைக்கு செந்தமிழை சீரழித்த சமஸ்கிருதம் என்னும் தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இந்த பதிவுகளில் சொல்லப்படுகின்றவையெல்லாம் ஒரு சில கருத்துக்கள் தான். இதற்கு பின்னால் ஏராளமான ஆழமான விரிவான செய்திகளை எல்லாம் பாவாணர், இளங்குமரன், வேதாசலம் என்பதாக சொல்லப்படுகின்ற மறைமலை அடிகள், இவர்களுடைய எழுத்துக்கள், கா. அப்பாதுரையார் போன்ற தனித்தமிழ் இயக்க முன்னோடிகள், ஆசிரிய பெருமக்கள் அவர்களுடைய எழுத்துக்களிலே நீங்கள் கண்டு தெளியலாம். ஓங்கலிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொலி நீர் ஞாலத்து இருள் அகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஒன்று ஏனையது தன்னேரில்லாத தமிழ். தண்டியலங்காரத்திலே வருகின்ற ஒரு பாடல். அதாவது இந்த உலகத்திலே ஓங்கல் மலையிலே தோன்றி அலைகடலால் சூழப்பட்டிருக்கின்ற இந்த உலகத்தில் இருளை அகற்றுகின்றவை இரண்டு இருக்கின்றன. ஒன்று வானிலே திகழுகின்ற மின் போன்று ஒளி பொருந்தி இருக்கின்ற கதிரவன். அடுத்தது மக்களினுடைய மன இருளை அகற்றுகின்ற தமிழ் மொழி. அதுபோல தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை ஏராளமான கவிஞர் பெருமக்கள், புலவர் பெருமக்கள் எல்லாம் சொல்லி வந்திருக்கிறதை நாம் அறிந்திருக்கின்றோம். உங்களுடைய நினைவுக்காக ஒரு சில பாடல் வரிகளை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். இருந்தமிழே உன்னால் இருந்தேன், இமையோர் விருந்தமிழ்தும் என்றாலும் வேண்டேன், தமிழ் விடு தூது ஆசிரியர். நீ இருக்கிறதுனால தான் நான் இருக்கிறேன் தமிழ் மொழியே, எனக்கு வானோர்கள் அருந்துகின்ற விருந்தாகிய அந்த அமிழ்தத்தை நான் வேண்டேன். பாவேந்தர் பாரதிதாசன் பாடுகின்ற போது தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்பதாக அவர் பாடுகின்றார். அவருடைய தமிழ் இன்பம், தமிழ் மொழியினுடைய சிறப்பு, அதனுடைய உயர்வு எல்லாவற்றையும் அவருடைய பாடல்களில் பறக்க காணலாம்.
தெள்ளுற்ற தமிழ் அமுதின் சுவை கண்டார், தெள்ளுற்ற தமிழ் அமுதின் சுவை கண்டார். இங்கு அமரர் சிறப்பு கண்டார். அமிர்தத்தை ஒருவன் உண்டால் மட்டும்தான் தேவர்களைப் போல நீடிய வாழ்வு, அழியாத வாழ்வினை அவன் பெற முடியும். ஆனால் தமிழாகிய அமிர்தத்தை யார் ஒருவர் இந்த உலகத்திலே சுவைக்கின்றாரோ அவர் வானுலகிலே வாழுகின்ற தேவர்களினுடைய அந்த வாழ்வை இந்த உலகத்திலேயே அவர் பெற்றுக்கொள்ளுகின்றார் என்பதாக அழகான ஒரு பகுதியை அவர் சொல்லுகின்றதை, பாரதியார் சொல்லுகின்றதை எழுதியிருக்கிறதை பார்க்கலாம். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்தல் வேண்டும். நாம சேமமா இருக்கணும், நலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தெருவெல்லாம் தமிழ் முழக்கத்தை செய்ய வேண்டும் என்பதாக அவர் சொல்லுகின்றதை நாம் பார்க்கலாம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் தமிழ் மொழிக்கு உண்டு. அந்த தமிழ் மொழியினுடைய சிறப்புகள் அவற்றையெல்லாம் சொல்லுவதற்கு இங்கு அதிகமான அளவிற்கு நமக்கு இந்த வலை ஒளியிலே சொல்லுவதற்கு நேரம் இல்லை என்பதாக நான் கருதுகின்றேன். அடுத்ததாக தமிழ் மொழியை இவர்கள் நீச பாஷை, சமஸ்கிருதம் தேவ பாஷை என்பதாக எல்லாம் ஒரு ஏமாற்றுத்தனமான ஒரு செய்தியை அவர்கள் பரப்பி வந்ததை நான் இதற்கு முந்தைய வலை ஒளியிலே பதிவுகளிலே நான் உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். தமிழன் கட்டி இருக்கின்ற திருக்கோவில்களிலே தமிழுக்கு இடம் இல்லை, இங்கு தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் என்ற இழிவினை இந்த தமிழ் மக்கள், சமயத்தை சார்ந்திருக்கின்ற இந்த தமிழ் மக்கள் என்றைக்கு துடைக்கப் போகிறார்களோ எனக்கு தெரியாது. கோவில்களில் தமிழ் இல்லை, தேவாரம் திருவாசகம் போன்றவை எல்லாம் புறம் தள்ளப்பட்டு வேத மந்திரங்கள் அவையெல்லாம் இன்றைக்கு ஒலிக்கின்றன. கோவிலுக்கு சென்று எனக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பதாக கேட்கின்ற போது அவர் தமிழிலே ஓதுவது இல்லை, சமஸ்கிருதத்திலே ஓதுகின்றார். அதுபோல சமயங்களிலே ஏராளமான குளறுபடைகள், ஏராளமான சமயத்தை பின்தள்ளி, தமிழ் சமயத்தை பின்தள்ளி வேத நெறி என்று சொல்லப்படுகின்ற இந்த வைதீக நெறியை இதற்குள்ளாக புகுத்தியவர்களிலே முன்னோடியாக திகழுகின்றவர் சம்பந்தர். இதை பற்றி இமுந்தைய பகுதிகளிலே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். வேத நெறி தழைத்தோங்க சைவ மிகு துறை விளங்க என்பதாகத்தான் பெரிய புராண ஆசிரியர் அதை பற்றி பாடுகின்றார். அதாவது வேத நெறி தழைத்து ஓங்குவதற்கு சைவம் ஒரு துறையாக விளங்குகிறது. அதைத்தான் அவர் வேத வேள்வியெல்லாம் செய்வதற்கு அவருடைய தந்தை சிவபாத இருதயர் என்பவருக்கு இந்த வைதீக நெறியில் வருகின்ற அந்த பசுக்களை யாகத்தில் செய்வதற்காக வேண்டி ஏராளமான பொன்னை எல்லாம் பரிசாக மன்னர்கள் அளித்தார்கள் என்கின்ற செய்தி எல்லாம் நமக்கு வருகின்றன. அடுத்தது இந்த திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற போது தமிழை அழிப்பதிலே அவர் முன்னோடியாக திகழ்ந்திருக்கிறார். ஒன்று, 8000 சமணர்களை அவர் கழுவேற்றி இருக்கிறார். 8000 சமணர்கள் அத்தனை பேரும் தமிழர்கள். பாண்டிய நாட்டிலே வர்க்கடம் வந்தபோது, வர்க்கடம் பஞ்சம், அங்கே இருந்த சமண முனிவர்கள் தாங்கள் தங்கி இருந்த அந்த குகைகளிலே அவர்கள் தங்களுடைய பாடல்களை எழுதி வைத்துவிட்டு வேறு இடத்திற்கு சென்றார்கள் என்பதாக ஒரு வரலாறு சொல்லப்படுகின்றது. அந்த ஏடுகளை எல்லாவற்றையுமே எடுத்து கொண்டு வந்து வைகையிலே அவர்கள் வீசினார்கள். சம்பந்தருடைய தூண்டுதலால் அதில் எதிர்த்து வந்த 400 பாடல்களை மட்டும் எடுத்து சேகரித்து அதை தொகுத்தார்கள். அது ஒரு நூலாக வந்தது என்பதாக எல்லாம் நாலடியார் போன்ற அந்த நூல்களுக்கு சொல்லப்படுகின்ற சில விளக்கங்கள் நமக்கு தெரியும். அடுத்தது அனல்வாதம், புனல்வாதம். வாதுக்கு மற்ற சமயத்தை சார்ந்திருக்கின்றவர்களை அழைத்து அதிலே தோற்று போன போது தமிழ் ஏடுகள் எல்லாவற்றையுமே அந்த ஆறுகளிலே வீசி அழித்திருக்கின்றார்கள். அனல்வாதம் என்று சொல்லுகின்ற போது இவர்களை வாதுக்கு அழைத்து அந்த வாதிலே தோற்று போகின்ற அந்த புலவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்கள் ஏடுகளிலே இருந்தவை எல்லாவற்றையுமே தீயிட்டு கொளுத்தி இருக்கின்றார்கள். அதுபோல சிதம்பரம் கோயிலிலே இப்போ நாம் பார்க்கின்ற போது தோத்திர பாடல்கள், 12 திருமுறைகள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அந்த திருமுறைகள் எழுதப்பட்டிருந்த அந்த பாடல்களை எல்லாம் ஒரு அறைக்குள்ளே பூட்டி வைத்தார்கள். அதிலே சிதல், கரையான் போன்றவை எல்லாம் அரித்து அவை சேதப்படுத்திவிட்டன என்பது நமக்கு வரலாற்றிலே குறிக்கப்படுகின்றது. முதலாம் ராஜராஜ சோழன் வந்து அவை எல்லாவற்றையுமே கைப்பற்றி அவைகளை எல்லாம் தொகுத்தான். திருமுறை கண்ட சோழன் என்பதாக அவருக்கு பெயர் வருகிறது நாம் பார்க்கின்றோம். ஆக நமக்கு கிடைத்திருக்கின்ற பாடல்கள் எல்லாம் சொற்பமான பாடல்கள் தான். ஒரு 3000-லிருந்து 4000 பாடல்கள் தேவார பாடல்கள். மீதி அழிக்கப்பட்டிருக்கின்ற பாடல்களினுடைய எண்ணிக்கை ஏராளம் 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 என்பதாக அறிஞர் பெருமக்கள் சொல்லுவதை நாம பார்க்கலாம். அடுத்தது திருநாவுக்கரசர் தான் இந்த பக்தி இயக்கத்தினுடைய சைவ சமயத்தினுடைய எழுச்சிக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். அப்படி முன்னோடியாக திகழ்ந்த அவரை கீழ்மைப்படுத்தினார்கள். திருஞான சம்பந்தர் 12 வயது சிறுவனாக இருந்தவர். அவர் உமையம்மையாரினுடைய முலைப்பாலை குடித்து அவருக்கு பெரிய ஞானமெல்லாம் கிடைத்து அவர் ஏராளமான பாடல்களை பாடினார்கள் என்பதாக அவர்கள் புராணங்களிலே கதைகளை கட்டி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். திருநாவுக்கரசர் 10 பாடல்கள் பாடினால்தான் திருமறை காட்டினுடைய கோவில் கதவு திறக்கும். ஆனால் சம்பந்தர் ஒரு பாடல் பாடுகின்ற போதே அடைத்திருக்கின்ற கதவு திறந்து விடுகின்றது. அதே போல அப்பரை, திருநாவுக்கரசர் தான் அப்பர், அவரை பல்லக்கிலே வைத்து இவர் சுமந்து கொண்டு சென்றார் என்பதாக எல்லாம் அந்த கதைகள் நமக்கு வருகின்றன. அடுத்த நிலையில பார்க்கின்ற போது இன்றைக்கு இருக்கின்ற சைவம் வைணவம் இந்த இரண்டு சமயங்களும் தமிழ் சமயங்கள். இந்த தமிழ் சமயங்கள் இவற்றை தங்களுக்கு அடுத்து கெடுத்தல் என்கின்ற ஒரு நிலையிலே அவர்களோடு சேர்ந்து வேத மொழி என்று சொல்லப்படுகின்ற இந்த சமஸ்கிருத மொழியையும் அவர்கள் அதிலே உள்ள பாடல்கள், அதிலே உள்ள மந்திரங்கள் இவை எல்லாவற்றையுமே இணைத்து இன்றைக்கு சைவ சமயத்தை அவர்கள் பெரும்பான்மையான இடங்களிலே அவர்கள் அடிமைப்படுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கலாம். ஆனால் வைணவ சமயத்தை பொறுத்தவரையிலே 4000 திவ்ய பிரபந்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாடல்கள் ஆழ்வார்களுடைய பாடல்கள். அது வடகலை தென்கலை என்பதாக இருந்தாலும் கூட வடகலை தென்கலை ரெண்டு பேருமே ஒன்று காஞ்சிபுரம், இன்னும் ஒன்று திருவரங்கம். இந்த பாடல்கள் எல்லாமே மிகுதியாக வளர்ச்சி அடைந்தன. இந்த ரெண்டுக்கும் சைவத்துக்கும் வைணவத்திற்கும் இருக்கின்ற வேறுபாட்டிலே நாம் பார்க்கின்ற போது அந்த அந்த மூலவர், ஒருவர் மூலவர் அங்கே கோவிலிலே இருக்கிறார். அடுத்தது உற்சவர். அவர் வீதியிலே வருகின்ற போது சைவ சமயத்திலே சிவனுக்கு முன்பாக சமஸ்கிருதத்திலே எழுதப்பட்டிருக்கின்ற மந்திரங்கள் அவை முன்னாலே பாடிக்கொண்டு செல்லுவார்கள். அதை தொடர்ந்து சிவன் போவார். அதுக்கு பின்னாலதான் தேவாரம் திருவாசகம் பாடல், தமிழ் பாடல்கள். ஆனா ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் எல்லாமே முதலாவது பாடப்பட்டு போய்கொண்டிருக்கும். அதற்கு அடுத்து திருமால் போவார். அதை பின்தொடர்ந்து தான் இந்த வேதங்கள். அதை பற்றி குமரகுருபரர் தன்னுடைய பாடலிலே எழுதுகின்ற போது, பழமறைகள் முறையிட பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ்ல வருகின்ற பகுதிகளை நாம் பார்க்கலாம். அடுத்தது, இந்த வைணவ சமயத்திலே கூட பிற்காலத்திலே விகனஸ் என்கின்ற ஒருவர், அவர் மூலமாக அந்த வைணவ சமயத்திலே சில மாற்றங்களை கொண்டு வந்தார்கள். அதற்கு பேரு வைகானசம். என்றைக்கும் வைகானசம் என்கின்ற அந்த பாரம்பரியம் தனியாக இருக்கும், பிரபந்தங்களினுடைய பாரம்பரியம் தனியாக இருக்கும். அதுல இந்த வைகானசம் என்று சொல்லப்படுகின்ற இந்த வைணவ சமயத்தில் அடிப்படையாக அவர்கள் எதை வியூகத்திற்கு சிறப்பிடம் கொடுக்கின்றார்கள். வியூகம் என்பது கண்ணனுடைய தந்தை, அவருடைய மகன், அவருடைய பெயரன், அவருடைய சகோதரன், இந்த 4 பேரையும் 4 வியூகங்களாக வைத்துக்கொண்டு அவர்களுக்கு முதலிடம் கொடுப்பது. இதுதான் வைணவ சமயத்தை சீரழித்த ஒரு பகுதிகள். அதுல அவர்களெல்லாம் கடவுளர் தெய்வங்கள் அல்ல, அவையெல்லாம் இறந்து போன மனிதர்கள். திருமால் ஒருவர் தான் முழுமுதல் கடவுளாக விளங்கக்கூடியவர். அதை சீரழித்தது இந்த வைகானசம் என்கின்ற ஒரு மரபு. அடுத்த நிலையிலே பார்க்கின்ற போது தமிழ் மொழியை எழுதுகின்ற போது ஒரு காலத்தில் உரைநடை, இந்த உரைநடையினுடைய முன்னோடியாக கிறிஸ்தவ பாதிரிமார் விளங்குகின்றார்கள். வீரமாமுனிவர் என்று சொல்லப்படுகின்ற கான்ஸ்டன்டைன் பெஸ்கி என்பவர் பரமார்த்த குருகதை அது போன்ற உரைநடை நூல்களை எல்லாம் அவர்கள் முன்னோடியாக எழுதினார்கள். அதுக்கு பின்னால பார்க்கின்ற போது உரைநடை தமிழிலே வளர்ச்சி பெற்றது. உரைநடை வளர்ச்சி பெறுகின்ற போதுதான் தமிழ் மக்களினுடைய சிந்தனைகள் எல்லாம் வெளியிலே உரைநடை நூல்களாக அச்சு இயந்திரங்களை இவர்கள் ஆங்கில நாட்டிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்த நற்செய்தியாளர்கள், மிஷனரிஸ், கிறிஸ்டியன் மிஷனரிஸ், அவர்கள் மூலமாகத்தான் இங்கே இந்த உரைநடையெல்லாம் அதிகமாக வளர்ச்சி அடைந்திருக்கின்ற பகுதிகளை நாம் பார்க்கின்றோம். அப்போ ஒரு காலத்துல மணிப்பிரவாள நடை 17, 18, இந்த 19, 20 இந்த நூற்றாண்டுகளில் பார்த்தீங்கன்னா மணிப்பிரவாள நடை, மணியும் பவளமும், பிரபலம் என்பது பவளம், அதாவது தமிழ் மொழியும் சமஸ்கிருத மொழியும் கலந்து வருகின்ற ஒன்று, ஒரு நடைக்கு பேர் மணிப்பிரவாள நடை என்று பெயர். அதை மாதிரி சொல்லி ஏமாற்றி அவர்கள் நல்ல தமிழிலே வரக்கூடிய நூல்களை எல்லாமே அவர்கள் சமஸ்கிருதத்தினுடைய கலப்போடு இந்த நாட்டிற்குள்ள இந்த தமிழ் மொழியிலே நஞ்சினை அவர்கள் கலந்து அப்படிப்பட்ட ஒரு செய்தியை அவர்கள் பரப்பி வந்தார்கள். ஆகையினால இதுல விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார், அதுதான் பரிதிமால் கலைஞர், சென்னையில கிறிஸ்தவ கல்லூரியிலே பணியாற்றிய ஒரு தமிழ் பேராசிரியர். அவர் தனித்தமிழ் இயக்கத்திற்கு வித்திட்டவர். மறைமலை அடிகள் தான் அதற்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்தவர். ஞா தேவநேய பாவாணர் அவர்கள் அதை செடியாக மரமாக பல நிலைகளிலே அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் எழுதியிருக்கிற அந்த நூல்களை எல்லாம் நீங்கள் படித்து பார்க்கின்ற போது எவ்வளவு ஆழமான செய்திகளை, தமிழ் மொழியினுடைய செம்மையை, நுண்மையை, முன்மையை அவர்கள் அதிகமாக விளக்கி காட்டியிருக்கின்ற நூல்கள் ஏராளம் ஏராளம். அவை எல்லாவற்றையுமே தமிழ் மக்கள், தமிழ் அறிந்தவர்கள் அவர்களிடத்திலே கேட்டு நாம் கற்றறிந்து கொள்ள வேண்டும். அது நல்லது. அதுக்கு அடுத்தது இரா இளங்குமரனார் அப்படிங்கிறவரு தனித்தமிழ் இயக்கம் என்பதாகவே ஒரு நூலை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அப்போ இந்த இயக்கம் வருவதற்கு மூல காரணமாக இருந்தது என்னன்னு கேட்டா, சமஸ்கிருதத்தின் மூலமாக தமிழ் மொழியை அழிப்பதற்கு, அண்டி கெடுப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற எல்லா முயற்சிகளையுமே முறியடித்த பெருமை இந்த மறைமலையடிகள் போன்றவர்களுக்கு உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொல்காப்பியருடைய காலத்திலேயே வடமொழி அப்படின்ட்டு வட சொற்கிளவி வட எழுத்து ஒரியி எழுத்தோடு புணர்ந்த சொல்லாகுமே. அதாவது வடமொழி, இன்றைக்கு நிறைய பேர் வடமொழி என்று சொன்னால் சமஸ்கிருதம் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பாவாணர் கூட அதை பிராகிருத வடமொழி, வேத வடமொழி, சமஸ்கிருத வடமொழி என்பதாக மூன்றாக அவர்கள் வகுத்து காட்டுகின்றார்கள். இந்த தொல்காப்பியத்தில் வருகின்ற இதற்கு இந்த வடமொழிக்கும் சமஸ்கிருதத்திற்கும் தொடர்பு இல்லை. ஏன்னு கேட்டால் சமஸ்கிருதத்தினுடைய காலம் பிற்பட்டது. கிபி 2வது நூற்றாண்டுக்கு பிறகுதான் சமஸ்கிருதத்தை நம்ம பார்க்கின்றோம். ஆனால் தொல்காப்பியம் எவ்வளவோ நூற்றாண்டுகளுக்கு முற்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கின்றது. அதனால வடசொல் கிளவி பிராகிருதம், அது தமிழினுடைய வட திராவிட மொழிகளிலே அது பிராகிருதம் ஒரு சிறப்பான ஒரு மொழியாக கருதப்படுகின்றது. இந்த எழுத்துக்கள் தமிழ், இந்த சொற்கள் தமிழிலே வந்து வழங்குகின்ற போது வட சொற்கிளவி வட எழுத்து ஒரியி எழுத்தொடு புணர்ந்த சொல்லாகுமே. வட சொல்ல தமிழ்ல கொண்டு வந்து வருகின்ற போது அவற்றை தமிழ் மொழியினுடைய ஒலிக்கு ஏற்ப மாற்ற வேண்டும். தசரதன் தயரதன், ஜப்பான் சப்பான் அல்லது யப்பான் என்பதாக சொல்லுகின்றார்கள். இந்த மாதிரி அந்த சொற்களை தமிழ் மொழியினுடைய ஒலிக்கு ஏற்ப மாற்ற வேண்டும். ஏன் இதை அவர்கள் இலக்கணத்தில் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள்? தமிழ் மொழி சிதைவுபட்டு போகக்கூடாது என்பதற்காக. அதனால தான் அதை தற்சமம் தற்பவம். தற்சமம் என்று சொன்னால் அந்த வட வடபுலத்திலே வழங்குகின்ற அந்த சொற்கள் தமிழ் மொழியிலே வந்து அப்படி சமமாகவே பாவிக்கப்பட்டால் அது தற்சமம். அதை தமிழ் மொழிக்கு ஏற்ப அந்த அந்த ஒலியை நீக்கி தமிழ் ஒலியோடு அதை பொருத்தி காட்டுகின்ற போது அது தற்பவம் என்பதாக சொல்லப்படும். அடுத்தது சமஸ்கிருதத்தில் உள்ள அந்த நூல்கள் எப்படி வந்தன? நிறைய நூல்களை பார்க்கின்ற போது தமிழ் மொழியிலே இருந்த அந்த அந்த எழுத்துக்களை எல்லாம் அவர்கள் சமஸ்கிருதத்தில் மொழியாக்கம் செய்துவிட்டு தமிழ் மொழியினுடைய நூல்களை எல்லாம் அவர்கள் அழித்திருக்கின்றார்கள். பாவாணர் அவர்கள் அதில் ஏராளமான சான்றுகளை காட்டுகின்றார்கள். அதில் பெரிய புராணத்தை பற்றி பார்க்கின்ற போது உபமன்யு பத்த விலாசம், பெரிய புராணம் என்கின்ற ஒன்றை உபமன்யு பத்த விலாசம் என்பதாக மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். சிவஞான போதத்தை ரௌராகமம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரௌராகமத்தில் இருந்து தான் சிவஞான போத மொழியாக்கம் செய்யப்பட்டது என்கின்ற ஒரு கருத்தை பொய்யாக அவர்கள் பரப்பினார்கள். மறைமலை அடிகள் போன்றவர்கள் அதற்கு மறுப்பு சொல்லி அதை நிறுவி இருக்கிறார்கள், தமிழ் மொழியில் எழுந்தது என்பதாக. திருவிளையாடற் புராணம் ஆலாசிய மகாத்மியம் என்பதாக அவங்க போட்டிருக்கிறாங்க. முப்பால் திரிபர்க்கம், அப்புறம் அறம் பொருள் இன்பம் என்கின்ற இந்த நான்கு பகுதிகளையும் தர்மார்த்த மோட்ச, தர்மார்த்த காம மோட்சம் என்பதாக அவர்கள் பண்ணியிருக்கிறதா பார்க்கலாம். திருக்குறளை பற்றி நம்ம பார்க்கின்ற போது திருக்குறளில் வந்து பரிமேலழகர் போன்ற உரையாசிரியர்கள் வந்து அந்த வைதீக மரபோடு சேர்ந்திருக்கின்ற செய்திகளை எல்லாம் அதிலே கொடுத்து திருக்குறளினுடைய சிறப்பை அவர்கள் கெடுத்திருக்கின்றார்கள். அதில் ஒரு வகையில் நமக்கு பரிமேலழகர் அப்படிப்பட்ட பின்னணியோடு எழுதியிருக்கின்ற காரணத்தினால் திருக்குறள் இன்றைக்கு சிறப்பாக அது அழிக்கப்படாமல் காக்கப்பட்டிருக்கிறது என்பதாக ஒரு கருத்தை நாம் பார்க்கலாம். இவர் வந்து பரிமேலழகர் என்பது வன் துவரை பெருமாள். இவர் வந்து காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு பிராமணர் என்பதாக சொல்லப்படுகின்றது. அதனால தமிழ் மொழி தேவமொழி, சமஸ்கிருதம் தேவமொழி கிடையாது. ஏன்னா சைவ சமயம், வைணவ சமயம் இவை எல்லாவற்றிலுமே இருக்கின்ற போற்றி பாடல்கள் அனைத்தும் கடவுளை போற்றுகின்றன. ஆகையினால இதுதான் தேவமொழியே தவிர சமஸ்கிருதம் தேவமொழி அன்று. ஆகையினால இவர்களுடைய புன்மையை இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் சமுதாயம், இளைஞர் சமுதாயம் இதை அறிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மொழி காக்கப்பட வேண்டும். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் பேசுகின்ற மொழியை அழித்து விடு என்பது சீன பழமொழி. அதற்கு இடம் கொடுக்காதபடி தமிழுக்கு சிறப்பு செய்வோம், தமிழை காப்போம். சமஸ்கிருதம் என்பது ஒரு மொழி, அது தனியாக நிலையிலே இருக்கட்டும். எங்களை நீ வந்து மேலாக நின்று கொண்டு எங்களுடைய தலையிலே ஏறிக்கொண்டு எங்களை நீ ஆட்சி செய்வதோ அல்லது எங்களை அடிமைப்படுத்துவதோ கூடாது என்பதை சொல்லி அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கிறேன் என்று கூறி இந்த பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். வணக்கம்.